அனைவருக்கும் வணக்கம். 108 நாட்கள் 108 கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். ஆன்மீகம் என்றாலே நமக்கு ஃபவுண்டேஷன், பேஸ். நம்ம ஒரு கட்டடம் கட்டணும் என்றால் அது வந்து ஃபவுண்டேஷன் வந்து ஸ்ட்ராங்கா இருந்தா அதுக்கு மேல எப்ப வேணாலும் கட்டிக்கலாம், எவ்வளவு பெரிய கட்டடம் வேணாலும் கட்டிக்கலாம். அது போல நமக்கு ஃபவுண்டேஷன் சரியா இருந்ததுன்னா நாம எந்த அளவுக்கு ஞானம் வாங்குறோமோ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா நாம இருப்போம். அதனால பேஸ் என்றது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதனாலதான் நாம திருப்பி திருப்பி இந்த சப்ஜெக்ட்ஸ் வந்து வித்தியாசமான ஒரு டைமென்ஷன்ல நம்ம கத்துக்கிறோம். சோ மல்டி டைமென்ஷனல் லெவல்ல ஒவ்வொரு விஷயத்தையும் நாம தெரிஞ்சுக்கணும். சோ என்னடா இது ரிப்பீட்டடா இதுவே சொல்றாங்களே அப்படின்னு நாம நினைச்சுக்க வேண்டாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாட்டி நாம இந்த சப்ஜெக்ட பத்தி தெரிஞ்சுக்கும் போது ஒரு புது கோணத்துல நாம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால சோ இது இந்த சப்ஜெக்ட் எந்த அளவுக்கு ஆழமா நம்ம புரிஞ்சுப்போமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு முன்ன நமக்கு ஆத்ம ஞானம் என்றது ரொம்ப அழகாக நம்ம ரிசீவ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இல்லாம, எந்த ஒரு டவுட்ஸ் இல்லாம நாம தெரிஞ்சுக்கலாம். சோ இன்னும் நம்ம பேசிக் சப்ஜெக்ட்ஸ்லயே இருக்கிறோம். சோ இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறது வந்து 10 Principles of Meditation அப்படின்னா தியானத்தின் 10 சூத்திரங்கள். சோ இது வந்து ஏற்கனவே நாம இதன் பத்தி எல்லாம் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கோம். திருப்பி இன்னொரு கோணத்துல நாம இதை பார்க்கலாம். சோ இதுல நம்ம ஒரு 10 பாயிண்ட்ஸ் நம்ம பார்க்க போறோம், தியானம் பண்றதுனால என்ன நடக்கும் அப்படின்றது. சோ ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு சித்த விருத்தி நிரோதம் அப்படின்னு சொல்றோம். சோ சித்தம் அப்படின்னாலே மனம். மனம் என்ன மாதிரியான மனம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மனம் கூட 4 விதமா பிரிக்கலாம். அது வந்து நம்ம திருப்பி அடுத்த செஷன்ஸ்ல தெரிஞ்சுக்கலாம். பட் நாம இப்போ சித்தம் என்ற ஒரு பகுதியான மனத்தை பத்தி நாம பேசுறோம். அது என்ன பகுதினா அது அலைபாய்ஞ்சிட்டே இருக்கும். சோ மனம்ல 4 இருக்கு. அது வந்து மனோ, புத்தி, சித்த, அகங்கார அப்படின்ற 4 விஷயங்கள் இருக்கு. இந்த மனோ, புத்தி, அகங்காராவோட நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா நமக்கு பிரச்சனை இருக்கிறதெல்லாம் எதோட அப்படின்னு பாத்தீங்கன்னா சித்தம் என்ற அந்த ஒரு பகுதியான மனம். சோ அந்த மனம் என்னதுன்னா அது வந்து ரொம்ப அலைபாய்ஞ்சிட்டே இருக்கும். இத பத்தி நினைக்கும், அதை பத்தி நினைக்கும், அப்படியே பாஞ்சு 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 ஏதோ ஒரு விஷயத்த பத்தி நமக்கு ஸ்டேபிளா ஒரு இடத்துல நிக்காம எங்கேயும் அங்கேயும் அலைபாஞ்சிட்டே இருக்கும். சோ ஒரு விஷயம் பண்ணணும்னா நமக்கு ஒரு 100 சந்தேகம், 100 ஆப்ஷன்ஸ் நமக்கு முன்னாடி வச்சிடும். அதுல நம்ம எது செலக்ட் பண்ணணும்னு தெரியாத ஒரு நிலைமையில இருப்போம். சோ அதுதான் சித்தம் என்றது. அது வந்து அந்த மைண்ட் என்ன பண்ணும், அந்த மனம் என்ன பண்ணும்னா பிரச்சனைகளா நமக்கு உருவாக்கிட்டே இருக்கும். அது எப்ப பார்த்தாலும் பிரச்சனை ரொம்ப விரும்பும். அதனால ஏதோ ஒரு பிரச்சனையில போய் அது தலையிட்டுட்டே இருக்கும். சோ யாரோ ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்கன்னா நாம சும்மா இருக்கலாம் இல்லையா, வேடிக்கை பார்க்கலாம், எதை பத்தி சண்டை போடுறாங்கன்னு நம்ம யோசிக்கலாம், அதெல்லாம் பண்ணலாம். ஆனா எதுவுமே தெரியாம நம்ம அதுல போய் தலையிடுறோம்னா அவங்க எதுக்காக சண்டை போடுறாங்கன்னு தெரியாது, யாரு கரெக்டுன்னு தெரியாது, நமக்கு எந்த விஷயமும் தெரியாது. ஆனா நடுவுல போய் நம்ம தலையிடுறோம், அந்த மாதிரி இருக்கும். சோ அது வந்து எப்ப பார்த்தாலும் பிரச்சனை தேடிட்டே இருக்கும் அந்த மனம் என்றது. சோ இதுக்கு நாம என்ன செய்யணும்னா ஒரு மந்திரம் கத்துக்கணும். அந்த மந்திரம் இது வந்து ஆப்பிரிக்கால அந்த என்ன சொல்லுவாங்கன்னா ஹப்பூனா மட்டூகா அப்படின்னு சொல்றாங்க. ஹப்பூனா மட்டூகான்னா என்னன்னா நோ ப்ராப்ளம், அதுதான் மந்திரம். சோ எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லணும். அந்த ஒரு மந்திரம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம முன்னேற முடியும். சோ நாம அதை பிரச்சனையா பாக்குறோம், அது ஆக்சுவலா பிரச்சனையே கிடையாது அப்படின்றத நம்ம புரிய வைக்கணும் நம்ம மனசுக்கு. சோ எப்போ வந்து நம்ம மைண்ட் வந்து டிஸ்டர்ப்டா இருக்குமோ நோ ப்ராப்ளம் சோ what அப்படின்றது நம்ம அந்த மந்திரத்தை நாம கத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சோ எப்பவுமே நம்ம வந்து யார் என்ன பிரச்சனை இருக்குன்னு நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி நமக்கு நாமளே சொல்லிக்கணும், மத்தவங்களுக்கு சொல்லணும். அதுதான் அங்க மந்திரம் அப்படின்னு சொல்றாங்க. சோ இது வந்து இந்த ஒரு மனப்பான்மை நமக்கு எப்போ வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எப்போ வந்து மைண்ட் வந்து எப்பவுமே ஃபுல்லா எண்ணங்கள்ல இருக்கும்போது வராது. சோ நாம மைண்டை என்ன பண்ணணும்னா மைண்ட்ஃபுல்னஸ்ல கொண்டு போகணும். அப்படின்னா ஃபோக்கஸ் பண்ணணும். சோ ஃபுல் ஆஃப் மைண்ட் அப்படின்னா மனம் முழுவதும் எண்ணங்கள் இருக்கிறதுல இருந்து நாம வந்து ஒரு ஃபோக்கஸ்டு மைண்ட்ஃபுல்னஸ் அப்படின்னா அந்த நிகழ்காலத்துல கொண்டு வந்துட்டே இருக்கணும். இதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ண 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 நமக்கு அந்த நோ ப்ராப்ளம் ஸ்டேட்ன்றது கிரியேட் ஆகும். சோ நாம வந்து எப்படி ஒரு விவசாயி என்ன பண்ணுவாரு, தேவையில்லாத இதெல்லாம் வந்துடும், அதெல்லாம் அப்பப்போ எடுத்து போட்டுட்டே இருப்பாங்க. அப்போதான் வந்து பயிர் நல்லா வளரும். அந்த மாதிரி நாம தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாம் அப்பப்பவே நாம வந்து வெளியே தள்ளி போட்டுட்டே இருக்கணும். சோ எப்படி வந்து ஒரு விவசாயி அந்த இது பண்றாங்களோ, நாம வந்து நம்ம மைண்ட வந்து அந்த மாதிரி தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் விதைகள்லாம் இருக்கும் போதே தூக்கி போடணும். இல்லைன்னா அது வளர வளர நம்மளால எதுவுமே செய்ய முடியாது, நம்ம எனர்ஜி எல்லாம் லூஸ் ஆயிடும். எந்த அளவுக்கு நமக்கு எண்ணங்கள் இருக்கோ அந்த அளவுக்கு குறைவா நமக்கு எனர்ஜி ஆற்றல் என்றது இருக்கும். சோ எந்த அளவுக்கு நம்ம எண்ணங்கள் இல்லாத இருப்போமோ அந்த அளவுக்கு அதிகமா நமக்கு ஆற்றல் இருக்கும். சோ இது தியானத்தினால மட்டும்தான் நம்ம செய்ய முடியும். சோ இப்போ தியானம்னா என்ன, தியானம் இல்லாதது என்ன அப்படின்னு நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆயிட்டே இருப்பாங்க. இதுதான் தியானமா, இதுதான் தியானமா அப்படின்னு நமக்கு கன்ஃபியூஸ் ஆயிட்டே இருப்பாங்க. சோ தியானம்னா ஃபர்ஸ்ட் என்ன, எண்ணங்கள் இல்லாத ஒரு நிலை. அதுக்கப்புறமா ஒரு சாட்சியா இருந்து பாக்குற ஒரு நிலை. அதுக்கப்புறமா நமக்கு எந்த எண்ணங்கள் வந்தாலும் அது வந்து நம்ம அது மேல ஃபோக்கஸ் பண்ணாம அதை தாண்டி போகணும். சோ அது நம்ம let go பண்ணணும் அப்படின்னா விட்டுடணும். அது மேல ரொம்ப ஃபோக்கஸ்டா இருக்கக்கூடாது. சரி, அது பாட்டுக்கு அதை விட்டுடணும். சோ அதை let go என்ற ஒரு நிலை கூட தியானம்தான். அதுக்கப்புறமா தியானம்னா இது இது அது அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணாத ஒரு நிலைதான் தியானம். அதுக்கப்புறமா ஃபுல்லா மைண்ட்ஃபுல்லா நம்ம ஃபோக்கஸ்டா இருக்கிற ஒரு நிலைதான் அப்படின்னா பிரசன்ட் மொமெண்ட்ல இருக்கிற நிலைதான் தியானம். அதுக்கப்புறம் நம்ம எந்த அலைப்பாய இல்லாத ஒரு நிலைதான் தியானம். சோ இதெல்லாம் தான் தியானம். சோ தியானம் இல்லாதது, நாம எதெல்லாம் தியானம் நினைக்கிறோமோ தியானம் இல்லாதது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம யோசிக்கிறது அது தியானம் கிடையாது. மந்திரம் சொல்றது அது தியானம் கிடையாது. பூஜை செய்யறது அது தியானம் கிடையாது. அதுக்கப்புறமா கான்சன்ட்ரேஷன் ஒருமுகப்படுத்துறது அதுவும் தியானம் கிடையாது. அதுக்கப்புறமா நம்ம ஊகிக்கிறது என்றது தியானம் கிடையாது. அது போல நம்ம வந்து ஏதோ ஒரு உருவத்தை வந்து நினைக்கிறது தியானம் கிடையாது. அதுக்கப்புறமா நம்ம மைண்ட் வந்து கண்ட்ரோல் பண்ணணும், நீ யோசிக்காத யோசிக்காத யோசிக்காத, இதை மூச்சை மட்டும் கவனி அப்படின்னு நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறது கூட தியானம் கிடையாது. அதுக்கப்புறமா நம்ம ஏதோ ஒண்ணு விஷுவலைஸ் பண்ணி அதோட நாம இணைந்து இருக்கிறது அதுவும் தியானம் கிடையாது. சோ தியானம் இதெல்லாம் தியானம் கிடையாது. அதனால நம்ம தப்பான ஒரு தியானத்துல நாம இருக்க வேண்டாம். சரியான தியானத்தை நாம செய்யலாம். மூச்சோட இணைந்து இருக்கும் போது நமக்கு அந்த எப்போ அந்த சைலன்ஸ்ல நாம இருப்போமோ, ஒரு விட்னஸா ஒவ்வொரு மூச்சையும் நாம கவனிக்கிறோமோ, ஒரு ஃபோக்கஸ்டா நாம இருக்கிறோமோ, விழிப்புணர்வோட இருக்கிறோமோ, பிரசன்ட் மூமெண்ட்ல இருக்கிறோமோ, அதெல்லாம் தான் தியானம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். சோ இது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட், சித்தவிருத்தி நிரோதம். சோ அதுக்கப்புறமா நமக்கு என்ன நடக்கும், அது ஓரளவுக்கு சைலன்ஸ் ஆன பிறகு நம்ம ஒவ்வொரு மூச்சையும் கவனமா நம்மளால கவனம் செலுத்த முடியும். விழிப்புணர்வோட நம்ம மூச்சை வந்து நம்ம கவனம் செலுத்த முடியும். சோ அப்போ நமக்கு மூச்சு எப்படி நடக்கிறது என்றது புரியும். சோ நமக்கு வந்து நிறைய எண்ணங்கள் இருக்குன்னு நினைச்சுக்கோங்களேன். அந்த மூச்சு என்றது இங்க இருந்து நம்ம நாபி வரைக்கும் ஒரு பெரிய மூச்சு நடந்துட்டே இருக்கும். சோ நமக்கு எண்ணங்கள் குறைய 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 மூச்சும் சின்னதாயிட்டே இருக்கும். சோ நம்ம வந்து அந்த நிலையில நமக்கு மூச்சு எதை நடக்கிறதோ அதை நம்ம கவனிக்கலாம். சில பேருக்கு இங்க இருந்து இது வரைக்குமே கவனிக்க முடியும், சில பேருக்கு இது இங்க இருந்து இது வரைக்கும் கவனிக்க முடியும், சில பேருக்கு மூக்குல இருந்து ஆரம்பிச்சு நாபி வரைக்கும் கவனிக்க முடியும். சோ அவங்களுக்கு சகஜமா எது கவனிக்க முடியுமோ அதை மட்டும்தான் கவனிக்கணும். அதுதான் ஆனாபானசதி. சோ ஆனாபானசதினா இயல்பா நடக்கிற, இயற்கையா நடக்கிற, எளிமையா நடக்கிற நம்ம மூச்சை கவனிக்கிறது. அந்த அது அவேர்னஸோட விட்னஸிங்கா. சோ நம்ம வந்து மூச்சு இழுத்து இழுத்து விடுறது, மூச்சு இழுத்து புடிச்சிக்கிறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. சோ சகஜமா நடக்கிற அந்த மூச்சை கவனிக்கிறது ரெண்டாவது வந்து ஆனாபானசதி. சோ மூணாவது என்ன நடக்கிறதுன்னா ஆகாச கங்கை. நம்ம வந்து அந்த ஆகாச கங்கை, அந்த காஸ்மிக் எனர்ஜி உள்வாங்கிட்டு இருக்கிறோம். எப்படி வந்து நம்ம உடலுக்கு வந்து நம்ம கங்கையில போய் முழுங்குனா எப்படி வந்து சுத்தமாகும் நம்ம உடல் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ, அதே போல நம்ம ஆன்மா வந்து சுத்தமாகும் எப்போ இந்த ஆகாச கங்கை வாங்கும் போது அது வந்து ஒரு சோல் வந்து பியூர் ஸ்டேட்டுக்கு ஆகும். அப்படின்னா நம்ம வந்து எத்தனையோ நம்ம எனர்ஜி பாடியில வந்து எத்தனையோ பிளாக்ஸ் இருக்கும். அந்த பிரம்மரந்திரா ஒட்டி நமக்கு எத்தனையோ நாடி மண்டலம் இருக்கு. 72,000 எனர்ஜி சிஸ்டம் என்றது நமக்கு இருக்கு. நம்ம எத்திரிக் பாடியில ரெண்டாவது உடல்ல நமக்கு இந்த எனர்ஜி சிஸ்டம் என்றது இருக்கு. அந்த எனர்ஜி சிஸ்டம்ல இந்த ஆகாச கங்கை வந்து முழுமையா பாயணும், எங்கேயும் தடை இல்லாம முழுமையா அது எப்போ பிரவாகம் செய்யதோ அப்போ வந்து நம்ம சோல் வந்து பியூர் ஆயிடும். சோ எந்த அளவுக்கு நம்ம வந்து எம்டியா இருக்கிறோமோ, நீ 1 மணி நேரம் பண்றியா, 2 மணி நேரம் பண்றியா, 3 மணி நேரம் பண்றியா, இல்ல அரை மணி நேரம் பண்றியா என்றது சம்பந்தம் இல்லாம எவ்வளவு நேரம் நீ வந்து எண்ணங்கள் இல்லாத உன்னால இருக்க முடியுமோ அத அந்த அளவுக்கு வந்து நீ இந்த ஆகாச கங்கை வந்து உள்வாங்க முடியும். சோ இதுதான் வந்து ஆகாச கங்கை என்ற என்ன அப்படின்னா காஸ்மிக் எனர்ஜி, நம்ம பிரபஞ்ச சக்தி என்றது, பிரபஞ்ச ஆற்றல் என்றது. அது நம்ம எந்த அளவுக்கு உள்ள வாங்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஆன்மா வந்து பியூரா இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து நாடி மண்டல சுத்தி. சோ நாடி மண்டல சுத்தினா நம்ம ஏற்கனவே இந்த பிரம்மரந்திரத்துல இருந்து பாயிர அந்த ஆற்றல் வந்து இந்த 72,000 நாடிகளுக்கு போய் செல்லணும். நம்ம எனர்ஜி பாடி வந்து ஆக்டிவா இருக்கும்போது நமக்கு நிறைய மாற்றங்கள் நமக்கு நடக்கும். சோ இந்த பிளாக்ஸ், இதுல இருக்கிற பிளாக்ஸ் எதனால ஏற்படும்னா நம்ம கர்மனாலேயோ இல்ல நம்ம இது நம்ம செய்யற இந்த ஜென்மத்துல நம்ம செய்யற செயல்களாலேயோ, முன் ஜென்மங்கள்ல இருந்து நம்ம எடுத்துன்னு வந்த கர்மாக்களாலேயோ, இல்ல சரியா இல்லாத எண்ணங்களால, சரியில்லாத உணவுகளால இதுல நமக்கு பிளாக்ஸ்ன்றது ஏற்படுறது. சோ அந்த பிளாக்ஸ வந்து நாம கிளியர் பண்ணணும், சுத்தம் பண்ணணும். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆத்ம அனுபவம் நடக்கும். சோ அஞ்சாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா ஆத்ம அனுபவம் நடக்கும். சோ இந்த ஆத்ம அனுபவம் அப்படின்னா என்னன்னா நம்ம ஆன்மா என்ற ஒரு உணர்த்தல் வரும். சோ நம்ம தியானத்துல உட்கார்ந்த உடனே ஆரம்ப காலத்துல நமக்கு நிறைய அனுபவங்கள் வரும். அதுல வந்து நிறைய பேருக்கு டவுட்ஸ் வரும், ஒரு பயமும் வரும், இதுதான் நான் சரியா தியானம் பண்றேனா இல்லையா அப்படின்ற டவுட்ஸ் வரும். சோ என்ன அது அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல்ல உடல் வந்து கனம் ஆயிடும். சில பேருக்கு வந்து உடல் லேசான மாதிரி இருக்கும். சோ அதுக்கப்புறமா வந்து உடல்ல வந்து நிறைய வலிகள் வரும். சோ பெயின்ஸ் வரும். அது அங்கங்கே இடுப்பு வலி வரும், முட்டி வலி வரும், ஏதோ ஒரு பெயின்ஸ் வந்துட்டே இருக்கும். பிரபஞ்ச சக்தி நாம உள்வாங்கும் போது, கிளென்சிங் நடக்கும் போது சில வலிகள் வரும். இது ஒரு அனுபவம். சில பேருக்கு என்ன நடக்கும், கலர்ஸ் தெரியும், சில கலர்ஸ். சில பேருக்கு வந்து இயற்கை காட்சிகள் என்றது தெரியும். சில பேருக்கு மாஸ்டர்ஸ், யாரோ குருமார்களோ இல்ல உங்க முன்னோர்களோ இல்ல கடவுள்மார்களோ இந்த மாதிரி மாஸ்டர்ஸ் வந்து பார்க்க முடியும். சில பேருக்கு வந்து காத்துல பறக்கிற மாதிரி ஒரு அனுபவம் கிடைக்கும். நாம எங்கேயோ பறக்கிற மாதிரி ஒரு உணர்வு வரும். சில பேருக்கு வந்து உடல்ல வந்து ஜர்க் வரும். சோ இப்படி முன்ன தள்ளுற மாதிரி, பின்னாடி தள்ளுற மாதிரி, தலை குனிகிற மாதிரி, உடம்பு வந்து சுத்துற மாதிரி, இந்த மாதிரி எல்லாம் கூட அனுபவங்கள் வரும். இந்த அனுபவங்கள் எல்லாம் சகஜமா நமக்கு கிடைக்கிற அனுபவங்கள் தான். கண்ணை திறந்து பார்க்கும்போது இல்லாத அனுபவங்கள், கண்ணு மூடின பிறகு வர எல்லா அனுபவங்களுமே ஆத்மா அனுபவங்கள் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கணும். அது ஐந்தாவது பாயிண்ட். ஆறாவது பாயிண்ட் அப்படின்னா என்னன்னா ஆத்ம ஞான ஸ்திதி. நாம வந்து ஆன்மா என்ற தெரிஞ்சுக்கிற ஒரு நிலை என்றது கிடைக்கும். நம்ம எப்பவுமே ஒரு விழிப்புணர்வோடு இருப்போம். நான் இந்த உடல் இல்லை, ஆன்மா என்ற ஒரு ஞானம் வந்து நாம பெறணும். சோ அப்போ நமக்கு எந்த கன்ஃபியூஷன்ஸ் இருக்காது. சோ இதுதான் வந்து ஆத்ம ஞான ஸ்திதினா ஏழாவது பாயிண்ட் என்னன்னா துக்க ராகித்ய ஸ்திதி. சோ நமக்கு துக்கம் என்றது இருக்காது. சோ துக்கத்திலிருந்து நாம வெளியே வந்துடுவோம். ஏன்னா நம்ம தெரிஞ்சுப்போம், சத்தியத்தை தெரிஞ்சுக்கிறதுனால நமக்கு துக்கம் என்றது இருக்காது. எப்படி வந்து பால் ஒரு முறை தயிர் ஆயிட்டாக்கா திருப்பி பால் ஆக முடியாதோ, அதே போல நம்ம வந்து ஒரு முறை நாம அந்த துக்கத்திலிருந்து வெளியே வந்த பிறகு திருப்பி நமக்கு துக்கம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. எட்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு அந்த த்ரீ ரத்னாஸ், அந்த தியானம், சுவாத்தியாயம், சத்யன சாங்கத்தியம் கண்டினியூஸா நாம செய்யணும் அப்படின்னு. சோ 9ஆம் பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரூல் ஆஃப் 3 அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா 3 மடங்கு அதிக சக்தி வாங்குறதுக்கு என்னெல்லாம் வாய்ப்புகள் இருக்கோ அதெல்லாம் நாம சரியா பயன்படுத்திக்கணும். இயற்கையில நாம தியானம் பண்றது, இசையோட தியானம் பண்றது, பௌர்ணமி நாள தியானம் பண்றது, பிரமிடு கீழ உட்கார்ந்து தியானம் பண்றது, இதெல்லாம் நாம செய்யும் போது 3 மடங்கு அதிக ஆற்றல் நாம வந்து பெறலாம். சோ இந்த மாதிரி ஆற்றல் பெற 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 நம்ம எந்த நிலைக்கு செல்வோம் அப்படின்னா அப்போ தீபு பவா அப்படின்னா உனக்கு நீயே வழிகாட்டி, உன்னோட விளக்கு நீயே ஏத்திக்க முடியும், உன்னோட ஞானத்தை நீயே தெரிஞ்சுக்க முடியும், உன்னை பத்தி நீயே தெரிஞ்சுக்க முடியும். 10 பாயிண்ட்ஸுமே வந்து நமக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஸ்டெப் பை ஸ்டெப்பா நடந்துட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நமக்கு சித்த விருத்தி நிரோதம் தான் இருக்கும். சோ அலை பாயும் மனம் தான் இருக்கும். சோ எப்ப வந்து நம்ம கண்டினியூஸா நம்ம கண்ணை மூடிட்டு உட்கார்றோமோ, மூச்சை கவனிக்க கூட தெரியாத நிலையில கூட கண்ணை மூடிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அந்த தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாம் போயிட்டு நம்ம மைண்ட் வந்து காம் ஆகும். அப்போ வந்து நம்ம விழிப்புணர்வோட சரியான மூச்சு நாம கவனிக்கிறதுக்கு தொடங்குவோம். அந்த நேரத்துல நமக்கு என்ன நடக்கும்? ஆகாச கங்கை நம்ம உள்வாங்க முடியும். எப்ப சரியா மூச்சை கவனி, ஏன்னா நிறைய பேரு கண்ணை மூடிட்டு உட்காருவாங்களே தவிர மூச்சை கவனிக்க மாட்டேங்கிறாங்க. சோ அந்த மூச்சை கவனிக்கும் போதுதான் நமக்கு வந்து பிரம்மரந்திரம் ஓபன் ஆகாச கங்கை நாம உள்வாங்க முடியும். அந்த ஆகாச கங்கை உள்வாங்கும் போது மட்டும்தான் நாடி மண்டலம் என்றது சுத்தமாகும். சோ நாடி மண்டலம் சுத்தமாகும் போது மட்டும்தான் நமக்கு வந்து ஆத்ம அனுபவம் கிடைக்கும். அந்த ஆத்ம அனுபவம் கிடைக்க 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 ஆத்ம ஞானம் என்றது நமக்கு கிடைக்கும். சோ இந்த ஆத்ம ஞானம் என்றது நமக்கு கிடைக்கும் போது நமக்கு எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இல்லாம அறியாமையில இருந்து நம்ம வெளியே வந்து ஒரு என்லைட்டன்மெண்ட் ஸ்டேட்டுக்கு நாம வர முடியும். இது வந்து நம்ம அப்படியே கண்டினியூஸா அந்த நிலையில இருக்கணும் என்றால் நாம இந்த தியானம், சுவாத்தியாயம், சச்சன சாங்கத்தியம் என்றது விடவே கூடாது. அதுக்கப்புறமா இன்னும் அதிக ஆற்றல் பெற்று இந்த அப்போ தீபோ பவா என்ற நிலைக்கு நாம வரணும் என்றால் இந்த ரூல் ஆஃப் 3 என்ற இந்த 3 விஷயம் மடங்கு அதிக சக்தி வாங்குறதுக்கு எப்ப எந்த வாய்ப்பு கிடைச்சாலும் நாம நழுவ விடாம அதை நாம யூஸ் பண்ணிக்கணும். இதெல்லாம் தான் இந்த 10 Principles, 10 sutras, இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணாதான் நமக்கு அந்த நிலை கிடைக்கும். Thank you very much.